இப்ப சமீபத்துல வெளியான சிவகார்த்திகேயன் அவர்களோட அமரன் படத்தோட டீசரை பார்த்து நிறைய பேர் கதறிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. அது எப்படி இந்த மாதிரி தமிழ் சினிமால ஒரு படம் வரலாம், இந்த படத்தெல்லாம் வந்து ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி விமர்சனங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த அமரன் படத்தோட டீசரை பார்த்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் நல்லா இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வந்து இந்த படம் வந்து உருவாக்கி இருக்குன்னா, இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மலான படம் வந்து இல்லைங்க. நம்மளோட தமிழக ராணுவ வீரரான mukund varadarajan அவர்களோட வாழ்க்கை வரலாற்றை பத்தி எடுத்த படம் தான் இந்த படம். அவர் யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கேட்கலாம். ஸோ இந்த mukund varadarajan அவர்கள் வந்து நம்ம நாட்டுக்காண்டி பயங்கரவாதிகள் கூட போராடி 2014 தன்னோட 31 வயசுல வந்து அவரோட உயிரை இழந்து வீரமரணம் வந்து அடைஞ்சாரு. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காண்டி நம்மளோட மத்திய அரசு கூட mukund varadarajan அவர்களுக்கு விருதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த மையமா வச்சுதான் இந்த அமரன் படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அதனால இந்த டீசரை பார்த்து நிறைய பேர் சிவகார்த்திகேயன் அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சிவகார்த்திகேயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி சாக்லேட் பாயா நிறைய படங்கள் வந்து நடிச்சாரு. அப்படிலாம் வந்து இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கதையை வந்து சூஸ் பண்ணி நடிச்சிருக்காருப்பா. அதுவும் அவரை ராணுவ வீரரா வந்து பார்க்கும்போது ரொம்பவே வந்து சூப்பரா இருக்கு. எப்படியாவது இந்த படத்தை வந்து தியேட்டர்ல வந்து பார்த்துடணும் ரிலீஸ் ஆகும்போதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவரோட ரசிகர்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துல ஒரு சில பேர் வந்து இந்த படத்தை பத்தி என்ன விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, அதை எப்படிப்பா தமிழ் சினிமால இந்த மாதிரி ஒரு படம் வரலாம், இந்த படத்துல வந்து என்ன காட்டுறாங்க, காஷ்மீர்ல இருந்தாலே ஒரு சில பேர் வந்து பயங்கரவாதிகள் தான், இந்த மாதிரி வந்து பயங்கரவாதிகளா இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி காட்சிகளை வந்து காட்டும் போது இது ஒரு குறிப்பிட்ட மதத்தை வந்து புண்படுத்துற மாதிரி இருக்கா இல்லையா, எப்படி வந்து இந்த மாதிரி படம் வரலாம், இதை ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. இப்ப mukund varadarajan அவர்கள் வந்து அவரோட வாழ்க்கையில என்ன மாதிரி விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணாரோ அதை பத்தி தானே வந்து படமா வந்து எடுக்க முடியும். இல்ல தமிழ் சினிமா மாதிரி ஏதாவது ஒரு கதையை வந்து உருட்டி விடலாம்னு சொல்லிட்டு உருட்டி விட முடியுமா? அவர் என்ன உண்மையிலே வாழ்க்கையில வந்து சந்திச்சாரோ அதை தானே எடுக்க முடியும். இல்ல தீவிரவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க, அதை போய் வந்து இவர் தடுக்க போனாரு, தடுக்க போன இடத்துல வீரமரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கதை எழுதலாமா? என்ன வந்து அவர் வாழ்க்கையில வந்து ஃபேஸ் பண்ணாரோ அந்த உண்மையைத்தானே வந்து எழுத முடியும். அந்த உண்மையை கதையா வந்து எழுதும் போது ஏன் இங்க ஒரு சில பேர் கதறாங்க அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமா வந்திருக்கு. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா தமிழகத்துல வந்து தேசப்பற்று அதிகமாயிரும் இல்லையா, அது வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்கல. அதனாலதான் இந்த படத்தோட டீசர் வெளியானவுடனே இந்த மாதிரி விமர்சனங்களை வந்து முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி தேசப்பற்றை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கிற படங்கள் எல்லாமே ஹிந்தியில தான் வந்து அதிகமா வரும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா உரின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான படம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம தமிழக இயக்குனரான விஷ்ணுவர்தனே வந்து சேர்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான படத்தை வந்து எடுத்தாரு. அந்த படம் எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இப்படிலாம் இருக்கும்போது நம்ம எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, எப்பா இந்த மாதிரி படங்கள்லாம் ஹிந்திலே வருது, நம்ம தமிழ் சினிமால வந்தா எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த படத்தோட டீசரை பார்த்து எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரு சில பேர் மட்டும் எப்படி இந்த மாதிரி தமிழ் சினிமால படம் வரலாம், இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருந்தே அவங்களோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா என்னதான் ஒரு சில பேர் வேலையை காட்டினாலும் இந்த மாதிரி தேசப்பற்ற ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கிற படங்களை வந்து மக்கள் வந்து சப்போர்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த படம் எப்ப வந்து தேட்டர்ல வந்து ரிலீஸ் ஆகுதோ இந்த படத்தை வந்து தேட்டர்ல போய் பார்த்து எல்லாருமே இந்த படக்குழுவினருக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஏன்னா நம்ம இந்த மாதிரி படங்களுக்கு சப்போர்ட் அதிகமா கொடுத்தாதான் அடுத்தடுத்து இந்த மாதிரி படங்களை வந்து அதிகமா வந்து எடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.